தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில் முவஃபிகில் முஈன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் ஸாதிகில் அமீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன் வமன் தபிஅஹும் பிஇஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன் எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயர் உச்சரித்து என் சிற்றுரையை துவக்கம் செய்கிறேன். உலகில் உண்டாகும் சர்வ புகழும் அல்லாஹ் ஒருவனே சேரட்டுமாக. அவனது சாந்தியும் சமாதானமும் கருணையும் ஈடேற்றமும் அகிலத்தின் அருட்கொடையாக வந்துதித்த அண்ணல் எம்பெருமான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும் அன்னாரின் வழி நடக்கிற ஒவ்வொருவர் மீதும் நமது குடும்பத்தார் அனைவர் மீதும் நிறைவாக நிலவட்டுமாக. ஆமீன். அன்பிற்குரிய சகோதரர்களே, 16 தராவீகள் அதில் 20 ஜுசுக்கள் ஓதி முடிக்கப்பட்டிருக்கின்றன. இன்றைக்கு ஓதிய ஜுசுவிலே ஒரு வசனத்தில் அல்லாஹ் வஸைனல் இன்சான பிவாலிதைஹி ஹுஸ்னா, பெற்றோரோடு அழகிய முறையில் நடந்து கொள்ள வேண்டும் என்பதை நாம் உபதேசம் செய்கிறோம் என்று சொல்கிறான். திருக்குர்ஆனின் பல இடங்களில் பெற்றோரை பற்றி அல்லாஹ் தஆலா அவர்களை கண்ணியப்படுத்துவது குறித்தும் அவர்களை மதிக்காமல் இருப்பதின் விளைவுகளை குறித்தும் நிறைய பேசுகிறார். அன்பிற்குரியவர்களே, ஒரு இடத்தில் வகலா ரப்புக அல்லா தஅபுது இல்லா இய்யாஹு பில்வாலிதைனி இஹ்சானா, முஸ்லிமாக கூடிய ஒருவர் முதலில் அவர் செய்ய வேண்டிய காரியம் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இறைவன் இல்லை என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இரண்டாவது நிபந்தனையாக வபில் வாலிதைனி இஹ்சானா, பெற்றோருக்கு அவர் உபகாரம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹ் குறிப்பிடுகிறார். இதை வைத்து முஃபஸ்ஸிர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு முஃமினுக்கு திருக்கலிமா சொல்லிவிட்ட பிறகு இருக்கக்கூடிய கடமைகளில் முதல் கடமை அவரது பெற்றோரை பார்த்துக் கொள்வது. பெற்றோரை பார்த்துக் கொள்வது குறித்து அல்லாஹ் விரிவாக பேசுகிறார். இரண்டு பேரும் உங்களுக்கு உயிரோடு இருந்தால் அவர்கள் இரண்டு பேரையும் மகிழ்ச்சியோடு பணிவிடை செய்து மகிழ்ச்சி படுத்துங்கள், ஒருவர் தான் இருக்கிறார் என்றால் அவரை மகிழ்ச்சிப்படுத்துங்கள் என்று அல்லாஹ் விரிவாக பேசுகிறார். அன்பானவர்களே, பெற்றோரை மகிழ்ச்சிப்படுத்துவது அவர்களுக்கு பணிவிடை செய்வதற்கு அல்லாஹ் எவ்வளவு மகத்தான கூலியை கூறுகிறான் என்பதற்கு ஒரு சம்பவம். உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் மதீனாவின் பெரிய கடைவீதி ஒன்றில் தினமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து கடைவீதிக்கு மையப்பகுதியில் நின்று, அந்த காலத்தில் கடைவீதியில் உயரமான படிகள் கொண்ட ஒரு இடம் அமைக்கப்பட்டிருக்கும். பொருட்கள் காணவில்லை என்றால் அல்லது ஏதேனும் அறிவிப்பு செய்ய வேண்டும் என்றால் அந்த உயரமான இடத்தில் ஏறி நின்று தான் அறிவிப்பு செய்வார்கள். எல்லோருக்கும் கேட்க வேண்டும், எல்லோரும் கவனத்திற்கு வர வேண்டும் என்பதற்காக.
அந்த இடத்திலே ஏறி நின்று தினமும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உவைசுல் கர்னி வந்திருக்கிறாரா என்று கேட்பார்கள். 3 முறை கேட்பார்கள். இது பழக்கமாகவே இருந்தது. ஒரு காலம் வந்தது, உமர் ரலியல்லாஹு அறிவிப்பு செய்த போது ஒருவர் வந்து சொன்னார், நான் தான் உவைசுல் கர்னி, நான் யமன் அல்லது ஷாம் தேசத்திலிருந்து வருகிறேன், என்னை இந்த ஊரில் யாருக்குமே தெரியாது, நீங்கள் யார் என்றும் எனக்கு தெரியவில்லை, ஆனால் என் பெயரை சொல்லி கூப்பிட்டீர்களே, நான் தான் உவைசுல் கர்னி என்றார். ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அவர்கள் உவைசுல் கர்னியை கையோடு பிடித்து அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்று ஒரு சட்டையை எடுத்து அவரிடத்துல கொடுத்து, இது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபயோகப்படுத்திய சட்டை, நாயகம் உயிரோடு இருந்த காலத்தில் என்னிடத்தில் இந்த சட்டையை கொடுத்து, ஒரு காலம் வரும் உவைஸ் இங்கே வருவார், அந்த உவைசுல் கர்னியை கண்டுபிடித்து நீங்கள் இந்த சட்டையை அவரிடத்தில் எனது அன்பளிப்பாக கொடுத்து எனக்காக துவா செய்யுங்கள் என்று உங்களுக்காக அவரிடம் கேளுங்கள் என்றும் சொன்னார்கள். எனவே எனக்காக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எனக்காக நீங்க துவா செய்யுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ உவைசுல் கர்னி ரலியல்லாஹு அன்ஹு ஆச்சரியப்பட்டு போனார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொர்க்க மாராயன் கூறப்பட்ட 10 சஹாபிகளில் ஒருவர். இவ்வுலகத்திலேயே சொர்க்கம் உறுதி என்று உறுதியாக கூறப்பட்ட சஹாபிகளில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு அடுத்த இடத்தில் இருப்பவர்கள். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்காக துவா செய்யுங்கள் என்று நீங்கள் அவரிடத்தில் கேளுங்கள் என்று சொன்னார்கள். அப்ப உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்டார்கள், நீங்கள் என்ன காரியம் செய்தீர்கள், ஏன் உங்களுக்கு இவ்வளவு சிறப்பு? அவர் சொன்னார், நான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்திலேயே ஈமானை ஏற்றுக்கொண்டவன். ஆனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்க்கும் பாக்கியம் கிடைக்கப்பெறாதவன். நான் கடிதமிட்டேன், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் சொன்னேன், நாயகமே நபியே, உங்களை பார்க்க வர வேண்டும் என்ற தீராத ஆவல் எனக்கு இருக்கிறது. ஆனால் வயதான தாய் எனக்கு இருக்கிறார், அவரை யாரிடத்திலையும் ஒப்படைத்து விட்டு வரவும் முடியாது, நான் என்ன செய்ய என்று கேட்டேன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் தபால் எழுதினார்கள், நீங்கள் என்னை வந்து பார்த்து கலிமா சொல்லி ஈமான் கொள்வதை விட நீங்கள் அங்கேயே கலிமாவை சொல்லி ஈமான் கொண்டு உங்களது தாயை பார்த்து கொள்ளுங்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடிதத்தை பார்த்து நான் இதுவரை என்னுடைய தாயாரை பார்த்து கொண்டிருந்தேன், கவனித்துக் கொண்டிருந்தேன், பணிவிடை செய்தேன். இப்போதுதான் என் தாயார் வஃபாத்தானார்கள். நான் இப்போது கிளம்பி மதீனாவிற்கு வந்து நாயகத்தோடு வாழ்ந்த தோழர்களையும் நாயகம் வாழ்ந்த இடங்களையும் பார்க்க வேண்டும் என்ற ஆவலிலே வந்தேன் என்று சொன்னார். அன்பிற்குரியவர்களே, திருக்கலிமாவை சொல்வது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பார்ப்பது என்பது மாபெரும் பாக்கியம். ஆனால் பெருமானார் என்னை பார்ப்பதை விட உங்களுடைய தாயை பணிவிடை செய்து பார்த்துக் கொள்ளுங்கள் என்றார்கள் என்றார்.
சொர்க்கமாராயம் கூறப்பட்ட சஹாபியையே துவா செய்ய சொல்லி கேட்டுக்கொள்ளுங்கள் என்றார்கள் என்றால், பெற்றோரை பார்த்துக் கொள்வது, குறிப்பாக தாயை பார்த்துக் கொள்வதில் உள்ள அகமியங்களை நாம் விளங்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அல்லாஹ் இந்த உலகத்தில் விலையில்லாத பாக்கியம் ஒன்றை நமக்கு கொடுத்திருக்கிறான் என்றால் நம்முடைய பெற்றோரோடு நாம் இருக்கக்கூடிய அந்த தருணங்கள் தான். எத்தீமான பிள்ளைகளுக்கு இந்த மார்க்கத்தில் எவ்வளவு சிறப்பு கூறப்பட்டிருக்கிறது ஏன் தெரியுமா? அவர்கள் உலகத்திலேயே பெரிய பாக்கியமான பெற்றோரை இழந்தவர்களாக இருக்கிறார்கள். அதனாலதான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட சொல்லுவாங்க நிறைய ஹதீசுகள் அவர்களை பற்றி. அன்பிற்குரியவர்களே, ஒரு சஹாபி வந்தார், நாயகத்திடத்துல கேட்டார், யா ரசூலுல்லாஹ், என்னுடைய தாயும் தந்தையும் வயது முதிர்ந்தவர்களாக இருக்கும் சூழ்நிலையில் நடக்க முடியாதவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை நான் தூக்கி சுமந்து ஹஜ்ஜுடைய காரியங்கள் எல்லாவற்றையும் அவர்களை நான் செய்ய வைத்தேன். அவர்களால் நடக்க முடியாது, அவர்களுக்கு ஒழு செய்ய வைக்க வேண்டும், அவர்கள் மலஜலம் கழித்து விட்டால் சுத்தம் செய்ய வேண்டும், அவர்களை தோளிலேயே தூக்கி சுமக்க வேண்டும். நான் தூக்கி சுமந்தேன். ஹஜ்ஜுடைய எல்லா காரியங்களையும் என்னுடைய தாயாரை நான் செய்ய வைத்தேன். என் தாயாருக்கு செய்யக்கூடிய கடமையை நான் செய்தவனாக ஆகிவிட்டேனா என்று கேட்டார். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ உன் தாயுடைய வயிற்றிலே கருவாகி உருவாகி வளர்ந்து கொண்டு வந்த போது நிறை மாதத்தில் நீ வயிற்றில் இருப்பதால் மூச்சு விட சிரமப்பட்டு உன் தாய் பெருமூச்சு விட்டாளே. எத்தனை மாதங்கள் பெருமூச்சு விட்டிருப்பார். ஒரே ஒரு தடவை அவள் விட்ட பெருமூச்சுக்கு நீ செய்த தியாகம் சமமாகாது. வாழ்நாள் முழுக்க உன் தாயை பார்த்துக்கொள் என்றார். அப்படி என்றால் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மாபெரும் பாக்கியமான பெற்றோர்களை நாம் கனிவோடு, அவர்கள் எவ்வளவு நமக்கு தொல்லை தந்தாலும் கூட, புரிந்து கொள்ளாதவர்களாக இருந்தாலும் கூட, நாம் அவர்களிடத்தில் அன்போடு பணிவிடை செய்து வாழ வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹ் அத்தகு பெரும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.